வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மொஹரம் மார்க்கெட் லீவு, அதனால் இந்தியன் மார்க்கெட்டை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் நேற்று உலக மார்க்கெட்டில் ஒரு பெரிய நியூஸு, கோல்டு வந்து ரெக்கார்டு ஹை அப்படின்னா two thousand four hundred sixty five dollars ஒரு அவுன்ஸுக்கு போயிடுச்சு. ஸோ இது வந்து நாளைக்கு இந்தியாவில் பிரதிபலிக்கும். அதனால் இது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை தாண்டி கோல்டு போயிடும். கோல்டு வந்து தீபாவளிக்குள்ளே டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு எட்டாயிரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So twenty four carat gold எட்டாயிரம்னா இது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி கோல்டு ரெக்கார்டு ஹை. ரெண்டாவது பெரிய விஷயம் நியூஸ் வந்து பைஜூஸ். பல தடவை நான் உங்கள்கிட்ட இங்கே பேசியிருக்கிறேன். அவர்லாம் பெரிய இடத்து கனெக்ஷன் உள்ளவர், அவரை ஒன்றுமே பண்ண மாட்டாங்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அவருக்கு பெரிய லெவலில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுனா ரஞ்சன் பாய், அதுக்கப்புறம் மோகன்தாஸ் பாய், இது மாதிரி நிறைய பெரிய இடத்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால அவர் அப்படியே விட்டுருவாங்கன்னு சொன்னேன். இப்போ கிளியராக என்ன நியூஸ் வந்துருச்சுன்னா, அவர் டிடிஎஸ் பணத்தை கூட பிடிச்சி ஒழுங்காக கட்டலை அப்படின்னு தெரியும். நார்மலாக இதை வேறு யாராவது பண்ணியிருந்தால் பிடிச்சி உள்ளே தூக்கி வச்சுருப்பாங்க. ஆனால் இவரை ராயல் ட்ரீட்மெண்ட் கொடுத்து துபாயில் வச்சுருக்காங்க. இதுதான் பெரிய லெவல் கனெக்ஷன் எப்படி ஹெல்ப் பண்ணுங்கிறது. அடுத்தது அதை வந்து என்சிஎல்டியில் பிசிசிஐ போய் எங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கலன்னு சொன்னப்புறம் பல பேர் சேர்ந்து அந்த கம்பெனி திவால் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு ரெசல்யூஷன் ப்ரொஃபஷனல் அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. அதனால் பல பேருக்கு பல கோடி நஷ்டம். இதில் நிறைய நிறைய சின்ன இன்வெஸ்டர்ஸுக்கு நஷ்டம், பெரிய பெரிய என்பிஎஃப்சிங்களுக்கு கடன் கொடுத்தவங்க நஷ்டம், பல பேர் வந்து இவங்களோட கேரண்டியில் கடன் வாங்கினவங்க வந்து இப்போ வந்து இஎம்ஐ கட்ட முடியாமல் அவங்க சிபில் ஸ்கோரும் நஷ்டம். இதை பற்றிலாம் சீரியஸாக எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்காது. இதனால தான் சொல்கிறேன், ஸ்டார்ட் அப் பக்கம் போகாதீங்க, ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு. ஸோ இது ரெண்டும் முதல் செய்திகள். பஜாஜ் ஆட்டோட ரிசல்ட் வந்தது. நெட் ப்ராஃபிட் நைன்டீன் பர்சன்ட் ஏறி இருக்குது. Thousand nine eighty eight crores profit, revenue பதினாறு பர்சன்ட் ஏறி இருக்கு. ஸோ இது வந்து ஒரு ரெக்கார்டு ப்ராஃபிட். பட் இது வந்து ஃபோர்த் லார்ஜஸ்ட் கம்பெனியாக இருந்தாலும் in terms of two wheeler அவங்க வந்து ஒரு வெரி பவர்ஃபுல் பிராண்டு. இவங்கள மாதிரி ப்ராஃபிட்டபுளாக மற்ற பிராண்ட்ஸு கிடையாது. இந்த வாட்டி என்ன இருக்குன்னா, வால்யூம் எல்லா இடத்துலையும் ஏறி இருக்குது, எக்ஸ்பேன்ஷன் நிறைய நடந்திருக்கு.
போத்து வந்து டொமஸ்டிக் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ரெண்டுமே சூப்பராக நடந்திருக்கு. இதில் மட்டும் இல்லாமல் டூ வீலர் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் அவங்களோட சேல்ஸு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. In fact total domestic volume சேல்ஸில் வந்து ஃபோர்டீன் பர்சன்ட் ஆல்ரெடி வந்து இவி ஆயிடுச்சு. இது டூ வீலர் அண்ட் அவங்க த்ரீ வீலர். நிறைய பேர் என்ன மிஸ் பண்ணிடுறீங்கன்னா, பஜாஜ் ஆட்டோ தான் biggest three wheeler company India. Auto ஓட்டுறதெல்லாம் எல்லாமே வந்து பஜாஜ் ஆட்டோ தான் முக்காவாசி. அதுக்கு மட்டும் இல்லை, பல்சரில் வந்து பயங்கரமாக டபுள் டிஜிட்டில் க்ரோ ஆகிருக்கு. பல்சர் என்எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு ஒரு புது வண்டி லான்ச் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்போர்ட்ஸும் டபுள் டிஜிட் க்ரோத் இருக்குது. லாட்டின் அமெரிக்கா வந்து ஹையஸ்ட் எவர் டார்கெட் ரீச் பண்ணியிருக்காங்க. ஜூன் குவார்ட்டரில் பதினோரு லட்சம் வண்டி இவங்க விற்றுருக்காங்க. சேத்தக் டெக்னாலஜிஸ் அப்படின்னு ஒரு புது கம்பெனி இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. இது மெயின்லி வந்து டூ வீலருக்காக. இது வந்து ஒரு ஃபேமிலி ட்ரிவன் கம்பெனி மாதிரி தான் நடத்துகிறாங்க. பஜாஜ் கிரெடிட்னு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபைனான்ஸ் கம்பெனியோட சப்சிடரி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு கெவின் ஒருத்தரை வந்து எம்டியாக போட்டிருக்காங்க, இவங்க வண்டி எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறமா டூ தௌசண்ட் டூவில் ராஜீவ் பஜாஜ் இந்த கம்பெனியில் போர்டில் சேர்ந்தார். ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இந்த கம்பெனிக்கு மேனேஜிங் டைரக்டராக இருக்கார். இந்த வாட்டி என்ன ஹிண்ட்டு கொடுத்துருக்காருன்னா, முப்பத்தி நாலு வருஷம் நான் இந்த கம்பெனியில் இருந்துட்டேன், எனக்கு வயசு ஐம்பத்தெட்டு, இந்த கம்பெனியில் இருபது வருஷம் ஆல்மோஸ்ட் பத்தொம்போது வருஷம் எம்டியாக இருந்துட்டேன், ஒரு யங்ஸ்டரை வந்து டெவலப் பண்ணால் பெட்டர் அப்படின்னு. அவரோட பையன் ரிஷப் பஜாஜுங்கிறவர் ஆல்ரெடி இந்த கம்பெனியில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் சேர்ந்துட்டார். டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் அவருக்கு கான்ட்ராக்ட் இருக்குது. இந்த கம்பெனியில் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டில் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். இதுலேருந்து வந்த பணத்தில் தான் பஜாஜ் ஃபைனான்ஸ், பஜாஜ் ஃபின்சர்வ்லாம் ஆரம்பித்தாங்க. இவரோட ப தம்பி சஞ்சீவ் பஜாஜ் அதை பார்த்துட்ருக்காரு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறு வண்டி விற்றுருக்காங்க இந்த குவார்ட்டரில். இந்த ஸ்டாக்கு பத்தாயிரத்தை தாண்டி டெஃபினட்டாக போகும் லாங் டேர்மில். எனி ட்ராப் இருக்கிறச்ச நீங்கள் அதாவது கன்சிடர் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். எபிட்டா வந்து இருபத்தி நாலு பர்சன்ட் ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு கோடி ரூபாய் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து டாடா மோட்டார்ஸுக்கு மாதிரி இந்த கம்பெனியும் ஸ்ட்ராங்காக ஆகும். பட் டாடா மோட்டார்ஸோட இவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. இந்த அட்வான்டேஜ் என்னென்னா, இவங்க ஒரு டெட் ஃப்ரீ கம்பெனி. இதே மாதிரி டிவிஎஸ் மோட்டார்ஸ் பற்றியும் நிறைய நியூஸ் வந்திருக்கு. டிவிஎஸ் மோட்டார்ஸ் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டை பெருசாக டெவலப் பண்ண போகிறாங்க. இந்த எஸ்பெஷலி ஃப்ரான்ஸ், இத்தாலியில் யூரோப்பில் எக்ஸ்பேன்ஷன் பண்ண போகிறாங்க. இதை வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் அங்கே விற்க போகிறாங்க, டூ வீலர். இது வந்து Europe, Africa, Latin America, South East Asia, Middle East இங்கெல்லாம் விற்க போகிறாங்க. ஸோ வந்து எக்ஸ்போர்ட்ஸை வந்து கான்சென்ட்ரேட் பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. போன வாட்டி வந்து டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோரில் எக்ஸ்போர்ட்ஸில் ஒரு டிக்ளைன் இருந்தது. டோட்டலாக ஒம்பது லட்சம் வண்டி தான் விற்றுருக்காங்க. ஏன்னா லிக்விடிட்டி கிரன்ச்சும் ஹை இன்ஃப்ளேஷன் இருந்ததுனால உலகத்தில் அவங்களுக்கு சேல்ஸு கம்மியாச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. அடுத்தது ஸ்விக்கி ஜொமாட்டோ வந்து பேண்டமிக் போது லிக்கரை ஹோம் டெலிவரி பண்ணிட்டு இருந்தாங்க. பல மாநில அத்தாரிட்டிஸோட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ஸ்விக்கி ஜொமாட்டோ வந்து லிக்கர் அண்ட் வைனை வந்து ஹோம் டெலிவரி பண்ணுறதுக்கு பர்மிஷன் கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்விக்கி ஜொமாட்டோ வந்து liquor and wine home delivery business ஆரம்பிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஜொமாட்டோ ஆல்ரெடி இருபது பர்சன்ட் அவங்களோட பிளாட்ஃபார்ம் ஃபீஸை ஏற்றிருக்காங்க. தீபேந்தர் கோயல் என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் பிளாட்ஃபார்ம் ஃபீஸை நாங்கள் ஏற்றிட்டே போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிளாட்ஃபார்ம் ஃபீஸை ஏற்றினா ஆட்டோமேட்டிக்காக சேல்ஸ் வந்து குறையுங்கிறதுல மாற்று கருத்தே எனக்கு கிடையாது. டெஃபினட்டாக சேல்ஸு அடிபடும். ஓலா வந்து எலக்ட்ரிக் வந்து இப்போ வேல்யூவேஷனை குறைச்சிட்டாங்க. Four point five billion dollars வேல்யூவேஷனில் I P O போட போகிறேன்னு சொல்கிறாங்க. இது போன வாட்டி வேல்யூ ஃபண்டிங் வேல்யூவை வாங்கும்போது அஞ்சரை பில்லியன் டாலரில் ஃபண்ட் ரைஸ் பண்ணாங்க. அதுலேருந்து இருபது பர்சன்ட் கிட்ட ஆல்மோஸ்ட் குறைச்சிட்டாங்க. ஐபிஓ அடுத்த மாதம் வருங்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த கம்பெனியை அவாய்ட் பண்ணிவிடுங்க, ஏன்னா ரிஸ்க் எடுக்காதீங்க. இந்த கம்பெனியை பற்றி பல கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. இவங்கள்ட்ட சரியான ப்ராடக்ட்டும் கிடையாது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பல பேருக்கு ஸ்டாக் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் வந்து ஃபோர் பர்சன்ட் ஆஃப் எல்லாருமே ஸ்டாக் விற்க போகிறாங்க. பாவேஷ் அகர்வாலே ஸ்டாக் விற்க போகிறாரு. அதாவது நாலு பர்சன்ட் ஸ்டேக்கு அவர் விற்க போகிறாரு. பல ஷேர் ஹோல்டர்ஸ் விற்க போகிறாங்க. பேடிஎம்லேயும் ஜொமேட்டோலையும் ஆனது தான் இது ஆ போகிறது. அதனால் இந்த ஓலாவை அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. டாடா ஸ்டீலுக்கு வந்து லேபர் கவர்மெண்ட்டோட ஒத்து போகலங்கிற நியூஸ் வந்திருக்கு. டாடா ஸ்டீல் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை வேலையை விட்டு அமிச்சப்புறம் தான் எங்களால் டீகார்பனைஸ் பண்ணி வேலையை இதை பண்ண முடியும், க்ரீன் ஸ்டீல் ரெடி பண்ண முடியும்னு சொன்னாங்க. அதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லியன் பவுண்ட்ஸ் கொடுக்கறதா கன்சர்வேட்டிவ் பார்ட்டி ரிஷி சுனாக் ஒத்துன்னு இருந்தார். இப்போ லேபர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஐநூறு மில்லியன் கொடுக்குறதெல்லாம் ரெடி, பட் இந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு பேரெல்லாம் நீங்கள் வேலையை விட்டு அனுப்ப முடியாதுன்னு. ஸோ இது ஒரு பாயிண்ட் ஆஃப் கன்டென்ஷன் வரும். ஸோ டாடா ஸ்டீல் வந்து அவங்க யூகே பிஸ்னஸை விற்றாலும் விற்றுருவாங்க. அது மாதிரி விற்று வெளில வந்தாங்கன்னா இந்தியன் பிஸ்னஸ் இந்தியன் ஷேர் ஹோல்டர்ஸுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த யூகேல பண்ணதுலேருந்து அந்த கம்பெனிக்கு அந்த யூனிட்டில் ப்ராப்ளம் தான். இப்போ ஹாலண்டு தனியாக பிரிச்சுட்டாங்க, அந்த பிஸ்னஸ் ஒழுங்காக ஓடிட்டுருக்கு. கீத் ஸ்டாமர் ஜெயித்ததில் இதுதான் ப்ராப்ளம்னு டாடா ஸ்டீலுக்கு ப்ராப்ளம். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை ரீட்டைன் பண்ண முடியுமாங்கிறது ரொம்ப கஷ்டம். அது என்ன டெவலப்மெண்ட்டுங்கிறத இப்போ எடுத்துருந்து பார்க்கலாம். அடுத்தது ரிசர்வ் பேங்க் வந்து டாடா சன்ஸை லிஸ்ட் பண்ணுன்னு சொல்லினாங்க. அந்த லிஸ்டிங்னால வந்து நிறைய பேர் நீங்கள் டாடா கெமிக்கல்ஸ் விலையெல்லாம் ஏறிட்டு டாடா கெமிக்கல்ஸ் வாங்கினீங்க. அப்புறமா இல்லை ஐபிஓ இல்லைன்னு அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த ப்ராப்ளமத்துக்கெல்லாம் கேபிட்டல் ப்ராப்ளம் வந்து டாடா கேபிட்டல் ஸ்டாக் தான். அந்த டாடா கேபிட்டல் ஸ்டாக்கில் அவங்க ஸ்டேக்கை குறைச்சிட்டே வராங்க. நான் சொன்ன மாதிரி டாடா மோட்டார்ஸில் இருக்கிற ஃபைனான்ஸ் கம்பெனி அதோட மெர்ஜ் பண்ணி டாடா மோட்டார்ஸுக்கு கொஞ்சம் ஸ்டேக் கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி மற்ற அவுட் சைடு இன்வெஸ்டர்ஸ்க்கும் ஸ்டேக்கை கொடுத்து குறைக்க போகிறாங்க. ஃபைனலி ஐபிஓக்கு வந்துடும் அந்த ஸ்டாக்கு. டாடா கம்பெனியோட ஸ்டேக்கு அதில் கம்மி பண்ணுவாங்க. இல்லாட்டா டாடா அண்ட் சன்ஸ் வந்து சிஸ்டமேட்டிக்லி இம்பார்ட்டன்ட் கம்பெனி அப்படின்னு ப்ரெஷர் அவங்க மேலே வரும். அதனால் டாடா அண்ட் சன்ஸ் வந்து டாட்டாவோட டாடா கேபிட்டலில் இருக்கிற ஸ்டேக்கை இன்னும் குறைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா தங்கம் விலை ராக்கெட்டில் ஏறிடுச்சு. நேற்று வந்து அமெரிக்காவில் ரெக்கார்டு ஹை, இன்றைக்கி வந்து இந்தியாவில் ரெக்கார்டு ஹைன்னு சொல்ல முடியாது, ஏன்னா எல்லா மார்க்கெட்டும் மூடி இருக்குது. அதே சமயத்தில் ஒன் இந்தியா ஒன் ப்ரைஸ் அப்படின்னா இந்தியா ஃபுல்லாக ஒரே தங்க விலை இருக்கும் அப்படின்னு பிஸ்னஸ் லைனில் ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்கு. இந்த ஜுவல்லர்ஸ் அசோசியேஷன்னா இப்போ ஒரு ஒரு சிட்டியில் ஒரு ஒரு ப்ரைஸ் இருக்கிறது நிறுத்தி அகில இந்திய லெவலில் என்ன கடைக்கு போனாலும் ஒரே விலையில் கிடைக்கிறதுக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இது நடந்ததுன்னா நல்ல விஷயம். டிரான்ஸ்பரண்ட்டாக யார் எந்த விலைக்கு எந்த ப்ராடக்டை விற்கலான்னு கிராம் கணக்கு நல்லா தெரிஞ்சிடும். கார்த்தாலேயே உங்களுக்கு கடைக்கு போகாமையே என்ன விலைன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வேஸ்டேஜ் எவ்வளோ போடுறாங்க, கடையோட மார்ஜின் எவ்வளோ, இது எல்லா விஷயமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இன்றைக்கி இதுதான் செய்திகள். இன்றைக்கி ஆக்சுவலி மார்க்கெட் லீவு, அதனால மார்க்கெட் அப்டேட் இல்லை. அதனால் நாளைக்கு மற்ற செய்திகளை பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.